ஒரு அற்புதமான அழகான ஒரு சின்ன மலை கிராமத்துக்கு வந்திருக்கோங்க. இது குப்பன் வீட்டிலிருந்து தெற்கு திசையில் ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. இந்த கிராமம் ஓரளவுக்கு அத்தியாவசிய தேவைகள், அதாவது மின்சாரம், கல்வி, ரோடு வசதி, குடிநீர் வசதி அப்படின்னு அத்தியாவசிய தேவைகளில் ஓரளவுக்கு தன்னிறைவு பெற்ற கிராமம் தான் சொல்லணும். இங்கே இருக்கிற ஒரு நண்பர் வீட்டுக்கு தான் நாம் இப்போது சாப்பிட வந்திருக்கிறோம் தோழர். ஏய், நான் உங்களால் தானேப்பா, கழிச்சு போடாத. இந்த சாப்பாட்டுக்கு என்னய்யா? பல பல சும்மா ஜம்முன்னு இருக்குது.
இது
பரவாயில்ல, ரேஷன் அரிசி ஓரளவுக்கு நல்லா போடுவாங்கன்னு இருக்குதுங்க.
இல்லைங்க, இது தனியாக காசு கொடுத்துட்டு வாங்குறதுங்க கடையில்.
ஓ, கடையிலேயே. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல அரிசி போடுறாங்க.
ஆமாங்க.
குப்பனம் போனால் தான்
ஆ.
குப்பையாட்டு கொடுப்பாங்க. கன்றது உமி கல்.
இல்லைங்க, அவரு கொஞ்சம் பேச்சு.
பேச்சு அதான் பேச மாட்டார் குப்பண்ணன். கொடுக்கறத வாங்கிட்டு வந்துடுவார்.
ஆமாம், இங்கே அப்படி தான் போட்டிருந்தாங்க.
ஆ,
அப்புறம் கொஞ்சம் எல்லாம் புதுசு கேட்டதுலேருந்து கொஞ்சம் கரெக்டாக போடுறாங்க.
கரெக்டாக போடுறாங்க. போய் 100 நாள் வேலைக்கு போகணும்.
ஆமாங்க சார். சாப்பாடு வேணும்னா போட்டுங்க சாப்பிடுங்க.
நாங்கள் போட்டுக்கணும் சாமி, நீங்கள் பக்கத்தில் வச்சிரு சாமி.
நாங்கள் நல்லா வச்சுட்டு.
நாங்கள் நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் போட்டு சாப்பிட்டுக்கிறோம். எல்லாம் பக்கத்தில் வச்சு நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். நேரம் ஆகிடுது, 9:15 பக்கமாக ஆகிடுது. ரசத்தில் கொஞ்சம் மொண்டு ஊற்றுங்க. நாங்கள் வந்திருப்போம்.
சரி
அதுக்குள்ளே ஒரு அண்ணன் வந்திருந்தார், உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்தார்.
சரி.
அப்புறம் அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டோம்.
ஓடி
போதுமா போதும், கொஞ்சம் சாங்கியத்துக்கு ஊற்றுங்க, அவ்வளவுதான்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று சாமி, அப்புறம் நாங்கள் ஊற்றி சாப்பிடுவோம். ம். கற்பூரம் மட்டும் பார்த்து
ஒரு கற்பூரம் எடுத்து பற்ற வைங்க.
இந்த அப்பளம் வெளியே வச்ச எல்லாம் பூரா இதாட்டம் ஆயிருந்துட்டு
ஆ ஆ,
கவரில் போட்டு கட்டி வச்சுட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, போதுமாய்யா.
இதுலேயும் எல்லாம் வச்சுட்டு போகிறேன்.
நல்லா பக்கத்தில் வச்சுருங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். ஒரு கற்பூரம் மட்டும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் சாப்பிடல, வந்து போட்டோ எடுத்துகிட்டு வந்து அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
அட ம்,
அதே.
இல்லை, நான் சாமிக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலான்னு இருந்தேன்.
சரி சரி.
சரி சரி.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம். இவர் அன்னசாமி சக்கரை.
சர்க்கரை.
ஆ.
நம்ம வீட்டில் இப்போ தான் முதல் முதல்ல சாப்பிட்றேன்.
ம்.
சாங்கியம்
ஆமாங்க சார்.
ஆமாம்.
சர்க்கரை வைக்கிறது.
ம்.
சரி சரி, உங்களுக்கு நேரமாச்சு, நீங்கள் கிளம்புங்க. எல்லாம் பக்கத்தில் இருக்கிற.
சரி, நான் போட்டோ எடுத்துட்டு சாமி வரேன், நீங்கள்
சரி.
சரிங்க.
ஆ சரி, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாப்பிடுங்க. ம். ம். சாப்பாடுங்க இருக்குது.
ம் ம் போதும், எல்லாம் பக்கத்தில் இருக்கிறது வேணுங்கிறது போட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ.
ம்
சாமி, நான் போட்டோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ம் நல்லா இருக்கு சாமி.
நல்லா இருக்குங்களா?
பருப்புக்கு புளி ஊற்றிக்கிறாங்க.
ஆமாங்க.
ம். இது பரவாயில்ல சாமி, இந்த ரேஷன் அரிசி நல்லா இருக்குது.
ம். சரிங்க.
குப்பை மூட்டிலலாம் வேகவே வேகாதப்பா.
ம். ரொம்ப சரிங்க. அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது சார்.
காலையில் சாப்பாடு ஆக்கிறதுக்கு
சாமி அப்படி நைட்டே ஊற வச்சுருவாங்க.
ராத்திரி ஊற வச்சா தான் காலையில் சாப்பாடு ஆகிறதுக்கு ஓரளவுக்கு இதாக இருக்குது.
ஆ. ம்.
அப்புறம் அந்த ஒரு வேளை அது கிண்டிட்டு வீடு சாப்பாடு சாப்பிட்டா பிரச்சனை இல்லை.
ம்.
அது சோத்து களியாக கிண்டிட்டாங்கன்னா அப்படியே சாப்பிட்டா தான். ஆறிடுதுன்னா கல் மாதிரி ஆயிடும்.
ம். சாப்பிடவே முடியாது.
மாட்டுத்தாளியில் போட்டால் மாட்டுத்தாளியில் போட்டு அந்த களி போடுவாங்க, அது கரையிறதே இல்லை, அப்படியே கிடக்கு குண்டுக்கலாட்டம்.
ம். ஆமாங்க.
குப்பை மூட்டில் அவ்வளோ கொடுமை.
அந்த ஆயா சோத்தை படு சோத்தை இறக்கி வச்சுட்டு சீக்கிரமாக சாப்பிடு சாப்பிடுங்க, சூடாகி போச்சுன்னா தின்ன மாட்டேன், சூடாகி போச்சுன்னா தின்ன மாட்டாங்க.
ம்.
அந்த நல்ல அரிசி ஒரு ஆளுக்கு போட்டான்னா நல்லா இந்த சோத்துக்கு சாத்துக்கு நல்ல ருசி வருது.
ருசி வருது.
பொன்னி அரிசியில் இந்த மாதிரி வருதான். ரேஷன் ஓரளவுக்கு நல்ல அரிசியை போட்டான்னா பசி மடங்குதப்பா.
ஆமாங்க.
ம். பொன்னி அரிசி சாப்பிட்டோம்னா 11 மணிக்கே பசிக்கும்.
குழம்பு.
ம், ஓகே,
காய் எடுத்து
பரவாயில்ல. போதும் போதும், இருங்க சாப்பிட்டு வாங்கிக்கலாம்.
ரசம் சார். சரி.
நான் மறுபடியும் சோறு வச்சுட்டு
சரி. இது தனி கொஞ்சம் ரசம் தனி சாப்பிட்டு பாருங்க.
ரசம் ஊற்றி தனியாக சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
மழங்காட்டில் காலங்காத்தால இப்படி சுட சுட சோறு கிடைக்கணும்.
ம்.
சரி, அன்னதானம் போட்டா சாப்பாட்டை போட்டு.
பேசுங்க. சரி சரி. சரி, அவர் சாப்பிட்டுக்கிறாரு.
சாப்பிட்டு சாப்பிடுங்க சாமி. சார் என்ன போயினுங்கிறாங்க இப்போதான்.
ஜெயா, உங்களுக்கு நேரமா இல்லையா? சரி, நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆ சரிங்க. ரசம் ஊற்றிக்குவாங்க.
போதாயா?
ஐயோ கொஞ்சம் சாப்பிடு.
ஒரு சாமி, நான் சாப்பிட்டு தான் வாங்கிக்குவேன். இது இருங்க, வாங்கிக்கிறேன். அழகாக வாங்கி சாப்பிட்டு பசிக்கும்போது சாப்பிட்டா போதும்.
ரசம் ஊற்று சாமி.
ஆ ஊத்துறேன்.
இல்லை பாப்பிடு போதும்.
சரி சரி.
அடுத்து ரசம் வாங்கிக்கலாம், கொஞ்சம் சாப்பிட்டோம். ம், போதும் ஐயா.
ரசம் அப்புறம் வாங்கிக்கோங்க.
அப்புறம் வாங்கிக்கலாம் ஐயா, வச்சு ஊற்றிக்கிறேன்.
சரி சரி.
அப்பளத்தை எடுத்து ஒரு சாப்பளத்தை சாப்பிடு.
அது ரசத்துக்கு சாப்பிட்டு.
சரி, இன்னொன்று இருக்குது இருக்குதுங்க, சாப்பிடுங்க.
இருக்குங்க.
ம்
குழம்பு பிடிக்கிறதுன்னு அந்த ரசம் போதும்.
ம் ம் போ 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 போ. நாங்கள் நீங்கள் வேலைக்கு போவீங்கன்னு தெரியல.
சரி
நீங்கள் நேரம் அதனால 9 மணி மணி போட்டோம். 8 மணிக்கு வந்திருப்போம்.
சாப்பிடு.
அதுக்குள்ள அவர் ரொம்ப நாள் ஆச்சு அவர் பார்த்து.
சரி,
போச்சு.
ரசம் ஊற்றிட்டு
ஆ. போதும் சாமி.
சாப்பிடு.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? காலையில் எழுந்திரிச்சு குளித்து கண்மை வச்சு பொட்டு வச்சு தலை சீவி அப்புறம் என்ன அழகாச்சு உனக்கு? மகாலட்சுமி அவங்க பேர். ஆ
சொல்லு.
சூப்பர். ஆ பள்ளிக்கூடம் போகணும் அடுத்த வருஷம்.
ம்.
ஆ பால்வாடி வரீங்களா? பால்வாடி.
சாமி கூப்பிடுது.
ஆ சரி, நல்ல வழியாக இருக்கணும், அழுகக்கூடாது. இங்கே டாட்டா சொல்லுங்க, கைவிடுங்க கைவிடுங்க. ம் சரி, பாய் பாய் டாட்டா.
பை சொல்லு, பை பை சொல்.
ஆ சூப்பர். ஓ இதுதான் நாம் வீடு கூட்டுறதுக்கு பயன்படுத்துகிற சீமார் இருக்கு இல்லைங்களா, துடைப்பம். அதுதான் இப்போ அந்த ஓட்டு மேலே இந்த மாதிரி கட்டுக்கள் போட்டு தொங்க விட்டு காய வச்சுருக்குறாங்க. இந்த புல்லை கொண்டு வர்றதுக்கு அந்த எதிரில் இருக்கிற பெரிய மலை மேலே ரொம்ப தூரம் பயணம் பண்ணி மிகுந்த சிரமங்களுக்கு இடையில் இந்த புல்லை அறுத்து கொண்டு வந்து சொற்ப விலைக்கு வியாபாரிகளுக்கு விற்பாங்க. அவங்க வந்து நமக்கு அதை துடைப்பமாக மாற்றி நமக்கு தருவாங்க. ஆனால் இந்த மலைவாழ் மக்களுக்கு அந்த கஷ்டத்தை வந்து சொல்லி மாளாதுங்க. அவ்வளோ ஒரு ரொம்ப அது வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய ரொம்ப கஷ்டம். ஒரு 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 கட்டு மேலே தொங்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, ஒரு கட்டு, ஒரு புடின்னு சொல்லுவாங்க. அந்த சீமாத்து ஒரு புடி இருக்கு இல்லையா, அது ஒரு 30லேருந்து ஒரு 35 ரூபாய்க்கு இவங்களுக்கு விற்கும். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு கட்டுக்கு 1000 ரூபா கொடுத்தா கூட கட்டுப்படி ஆகாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட அதாவது இங்கே நடக்கிறதே பெரிய விஷயம், ரோட்டில் நடக்கிறதே பெரிய விஷயம். உயரமான மலைகளில், அதுவும் இது சாதாரண இடங்களில் கீழ்காடுகளெல்லாம் விளையாதுங்க. ரொம்ப உயரமான காடுகளில் தான் கிட்டத்தட்ட ஒரு 3500 4000 அடி ஹைட்டில் தான் இந்த சீமாத்து புல்லானது விளையும். அங்கே போய் இவங்க ரொம்ப மிகுந்த சிரமப்பட்டு தலைச்சுமையாக இதை கொண்டு வருவாங்க. இப்போ ஒரு ஆள் பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 800 ரூபா 700 ரூபாய்க்கு உண்டான அந்த புல்லுக்கட்டை செமந்துட்டு வர்றது பெரிய ரிஸ்க்குங்க. அதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5000 கொடுத்தா கூட கட்டுப்படியாகாது. நம்மளாம் அந்த கஷ்டத்தை கற்பனையில் கூட இப்போ நினச்சி பார்க்க முடியாதுங்க. அவ்வளவு வலி நிறைந்த ரொம்ப உலகத்தில் ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னா நான் இதை தான் சொல்லுவேன். அது இங்கிருந்து கண்கூட பார்க்குறவங்களுக்கு அது எவ்வளவு சிரமமான வேலைன்னு அது தெரியும். அப்படி தான் இங்கே போயிட்டுருக்கு. இங்கே பெருசாக எதுவும் தொழில் கிடையாதுங்க. விவசாய கூலி, அப்புறம் மேய்ச்சல், ஆடு மாடு மேய்க்கிறது, அப்புறம் இந்த மாதிரி காட்டில் இருக்கிற ஆர்கானிக்கு ஓரளவுக்கு அனுமதியோடு எடுக்கக்கூடிய ஆர்கானிக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்குறது தான் இவங்களோட பிரதான தொழிலாக இருக்குது. கூலிங்கிறதெல்லாம் வருமானங்கிறதெல்லாம் பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. அதான் விஷயம். அடாடாடா, அழகு பொண்ணு, சாப்பிட்டீங்களா? எங்கே போகிறாங்க அவங்கெல்லாம்?
சாப்பிட்டாலும்
பப். அடாடா, மொட்டை தலை. இதப்போ இதில் ஜடை பின்னி பூ வச்சு. ஏய், இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
அட
சாப்பிட்டியா சொல்லு.
சைனா பொம்மை பாப்பா.
ஆ பாப்பா.
ம் ஏய், இந்தா. ம் ம் பார்த்துக்கா.
சாமி சாமி கும்பிட்டு, சாமி சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடுங்க, கும்பிடுங்க.
சாமி சாமி
உங்கள் பேர் என்ன? அடே அடே அடே, வர்றீங்களா? எங்கிட்ட வர்றீங்களா? ம் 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 தூக்கின்னு போயிட்டா உன்னையா? எங்கள் ஊருக்கு? யாரு? பாப்பாவா? ம். எங்கள் அப்பா சாமி எங்கே? அப்பா சாமி. ம்.
சாமி
ஈ ஈ.
சாமி சாமி.
ம் ம் ம். பாரு நாயா.
வா வா நாயி
ம். அங்கே வார்த்தையே வரல. ம்.
நாயி வா
கூப்பிடு.
வா வா சாமி. எங்கம்மா வா வாங்க இந்த வா வா வா.
ஜா. ம் ம்.
ம்.
கடைக்கு போகலாமா? கை வீசுரு. கடைக்கு போகலாம், மிட்டாய் வாங்க போகலாம். கை வீசுரு, கை வீசு.
சரி சார். ம்.
கடைக்கு போகலாமா? கை வீசுறம்மா. கடைக்கு போகலாம். கை வீசு, கை வீசுரு, கை வீசுரு.
சரி சரி, டாட்டா, நாங்கள் போகிறோம்.
டாட்டா டாட்டா சொல்லு.
ம், போட்டுமா இந்த.
டாட்டா டாட்டா.
ம்.
டாட்டா டாட்டா சொல்லு.
புட்டு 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 புட்டு. ம்.
சாமி.
தஞ்சாவூர் பொம்மை, தஞ்சாவூர் பொம்மையா சைனா பொம்மையா நீங்கள்? ம் ம்.
ம். சாமி மணி எட்டு சாமிக்கு மணி எட்டு மணி ஏட்டு மணி மணி எட்டு.
சரி, டாட்டா கொடு, டாட்டா கொடு. டாட்டா கொடு, டாட்டா. டாட்டா கொடு. ம்.
ம், சாமி தெரியுதுல.
<laughs>
ஏ சாமி சாமி. ம், மணி எட்டுறம்மா, மணி எட்டு சாமி. மணி இதா மாடு.
டேய், இங்கே பாரு. ஹுட். ஆ.
டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லி போகலாம்.
டாட்டா சொல்லு, டாட்டா கொடு. ம்.